Hello friends, welcome to our channel. கைவலிக்கு மாவு பிசைஞ்சு உருட்டி எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் ரெண்டே ரெண்டு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க, கையே வலிக்காமல் சட்டுன்னு எவ்வளோ பேர் வந்தாலும் செஞ்சு போட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்பவே கஷ்டப்பட்டு செய்கிற வேலையை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிகமான நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாமாங்க. இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நமக்கு தெரிஞ்சதுன்னா அடடா இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. அதாவது வெண்டைக்காய் பற்றின தான். நம்ம சமையலுக்காக அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகளில் இந்த வெண்டைக்காயும் ஒன்று. நம்ம பொரியல் பண்ணுறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகளில் ஒன்று. அடிக்கடி நம்ம இந்த வெண்டைக்காயை யூஸ் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அது என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை கொஞ்சம் அதிகப்படியாக வாங்கி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வெண்டைக்காய் நமக்கு மிச்சப்பட்டிருக்கும். அந்த வெண்டைக்காயை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம் அப்படின்னா 2 நாள் கழிச்சு எடுத்து பார்க்கணும், ரொம்ப முற்றி போயிருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெண்டைக்காய் இருக்கக்கூடிய மேல் பகுதி கீழ் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த வெண்டைக்காய் முற்றி போகாமல் நம்ம வைக்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வேஸ்ட், அதாவது வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய மேல் பகுதியும் கீழ் பகுதியும் நம்ம கட் பண்ணி தனியாக குப்பையில் தான் போடுவோம் இல்லைங்களா. அந்த பகுதி மட்டும் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. வெண்டைக்காயில் அதிகப்படியான vitamin C, vitamin A, vitamin K, அது மட்டும் இல்லாமல் மேக்னீசியம், அயன், கால்சியம் இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் அடங்கியிருக்கக்கூடியது இந்த காய். இது கூட நம்ம அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருள் கூட சேர்ந்து இது நல்லா ஊறி போயிடும். மறுநாள் காலையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் நுர தள்ளி இருக்குங்க. நம்ம இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து பார்க்கலாம். இந்த தண்ணி லைட்டாக கொல கொலன்னு இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களுக்கு காலையில் எழுந்த உடனே இந்த தண்ணி குடிச்சோன்னா அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி ஹேர் ஃபால்ஸ் அதிகமாக இருக்குது, முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணி நல்லா ஒரு மசாஜிங் கொடுத்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஷாம்புவில் முடியை நல்லா கழுவி எடுத்துட்டாவே போதுங்க. தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பொடுகு பிரச்சனை இருக்காது. இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான மருந்து இது அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் காய்கறியோ இல்லது கீரையோ கொஞ்சம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுருப்போம். நம்ம ஒரே நாளில் எல்லா காயும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாலக்கீரையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இதோட இலைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு வைக்கலாம். காய்கறியாக இருந்தாலும் சரி அல்லது கீரையாக இருந்தாலும் சரி நம்ம வந்து 2 நாள் கழிச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் தள்ளி வைப்போம். சப்போஸ் நமக்கு ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை அப்படின்னா நம்ம வெளியே வச்சா கூட 2 நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப சொங்கி போயிருக்கும் அந்த காய்கறிகள். அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினுக்குள்ளேயே இந்த மாதிரி தள்ளி வச்சா போதும். காய்கறிகள் ஒரு வாரம் ஆனால் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இடம் இல்லாதப்போ இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணலாங்க. இப்போ நான் வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. மறுநாள் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம் நம்ம வச்சிருக்கக்கூடிய கீரை எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். நம்ம வைக்கும்போது எந்த அளவுக்கு இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் கூட சொங்கி போகாமல் அப்படியே இருக்குது.
கண்டிப்பாக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போதாவது புதுசாக ஒரு பாத்திரம் வாங்கினாவோ அல்லது ஒரு புதுசாக குக்கர் வாங்கினாலோ லைட்டாக அதை வந்து தேய்ச்சிட்டு அப்படியே யூஸ் பண்ணுவோம். எப்போயுமே நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு பாத்திரம் வாங்கினோம் அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. எந்த விதமான பாத்திரம் வாங்கினாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம சமையல் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அந்த கோட்டிங் எல்லாம் ஃபஸ்ட்டு சமையல் பண்ணும்போது அந்த சமையல்லையே சேர்ந்து வந்துடும். இதை நம்ம அப்படியே சாப்பிட்ருவோம். முதல்ல நம்ம ஒரு பாத்திரம் வாங்கின உடனேயே அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைக்கணும். நான் வந்து குக்கர் யூஸ் பண்ணுறதால இந்த குக்கரில் ஒரு 2 விசில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதே மாதிரி என் குக்கரும் நல்லா க்ளீன் ஆயிருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த குக்கரை நம்ம சோப்பு போட்டு கழுவி யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணுங்க. இதுதான் சரியான மெத்தட். பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் வாங்கும்போதே அதுலேயே சொல்லியிருப்பாங்க. தெரியாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 ஸ்பூனுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி 1 ஸ்பூனுக்கு சீனி போட்டுக்கலாங்க. நார்மலாக நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய அந்த சீனி தான். இப்போது இந்த சீனியை இந்த தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நான் இன்றைக்கி 1 ஸ்பூனுக்கு சுகர் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த சீனி இந்த தயிர்லேயே நல்லா கலங்கி வரணும். நம்ம கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய தயிர் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு மாவு எடுத்து போட்டிருக்கிறேன். கோதுமை மாவு தான். இதில் அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து முதல்ல இந்த மாதிரி உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா கூலிங்கான தண்ணி யூஸ் பண்ணாமல் நல்லா வெத வெதன்னு கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணி பார்த்து யூஸ் பண்ணணும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தயிர் கரைசல் இருக்கு இல்லைங்களா, அந்த தயிர் கரைசல் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப்பு மாவு எடுத்துருக்கிறதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த தயிர் சேர்த்துருந்தேன். இப்போது நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். தண்ணி நமக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ எனக்கு மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுது. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதுக்கு மேலேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம அதிகமாக நெய்யோ எண்ணெயோ இதில் சேர்த்துக்கல. பிசையும் போது கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்து விட்டுருக்குறோம். அவ்வளோதான். இந்த மாவை நம்ம அப்படியே விட்டுடணும். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டு வச்சிடலாங்க. மினிமம் 1/4 மணி நேரம், மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் கூட அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பிசைஞ்சு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவை எடுத்து பார்க்கும்போது மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி மாவு பிசைஞ்சு பெப்பரப்பேன்னு அதை வந்து திறந்து போடாமல் கண்டிப்பாக ஒரு பாத்திரம் வச்சு க்ளோஸ் பண்ணி தாங்க வைக்கணும். எதுக்காக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியே வைக்கிறோம். அல்லது ஒரு ஈரமான கர்ச்சீஃப் இருந்தால் அது வச்சு கூட நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போது 1/4 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு தடவை மாவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நமக்கு. நம்ம 1 மணி நேரமாக தேய்ச்சி தேய்ச்சி செய்கிற வேலையை டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சுட்டு போகலாங்க.
இப்போ ஒரு கத்தி வச்சு ஒவ்வொரு பகுதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். ஒவ்வொரு பீசஸாக இந்த மாதிரி எடுத்து போட்டு நம்ம தேய்க்க வேண்டியது தான். அவ்வளோதான், நம்ம வேலையே முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தேய்க்கும் போது முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குங்க. அதாவது நம்ம போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப செலவாகும். ரொம்ப மெலிசாக பேப்பர் மாதிரி நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க, ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வரும். அதுக்கு இன்னொரு முக்கியமான டிப்ஸும் நம்ம சேர்த்து செய்யணும். அது என்னென்னா, ஒரு ஸ்பூனுக்கு நெய்யோ அல்லது ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெயோ எடுத்து இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கையில் தொட்டு நம்ம அப்ளை பண்ணி விட்டாவே போதும். ரொம்ப எடுத்து ஊற்றணும் அப்படின்னுலாம் கிடையாது. இப்போ நான் ஒரு 2 சொட்டுக்கு தான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்துச்சு பாருங்கள். நமக்கு பார்க்குறதுக்கே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இப்போ கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறதால ரொம்ப கெட்டியாக இருக்குமோ, ரொம்ப சீக்கிரமாக வேகாமல் போயிடுமோ அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு பிசையும் போது முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதே தெரியும் நமக்கு. இப்போ நம்ம கல்லில் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு அந்த புள்ளி புள்ளியாக வரணும், கொஞ்சம் லைட்டாக உப்பி வரணும். அந்த டைமில் நம்ம வந்து திருப்பியே போட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சப்பாத்தியோ இல்லை பரோட்டாவோ நம்ம போடும்போது கல்லும் நல்லா சூடாக இருக்கணும். கல் சூடாகிறதுக்கு முன்னாடியே இந்த மாவை போட்டு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தோன்னா அந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வரட்டி மாதிரி ஆகிடும். சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்காது, ஒரு மாதிரி சப்புன்னு கடிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குது. அது என்னென்னா, ஒரு டம்ளர் எடுக்கணும். ஒரு டம்ளர் எடுத்து இதை சுற்றி இந்த மாதிரி நல்லா அமுக்கி கொடுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக வெந்து வரும். இது பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பி வர மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த உப்புற வேளையில் இந்த மாதிரி அமுக்கும் போது அது நல்லா வெந்துடும். நமக்கு உள்ளே நமக்கு லேயர் கொடுத்துருக்கிறது நமக்கு வேகும் போதே தெரியும் பாருங்கள். அந்த லேயர்லாம் ஒவ்வொன்றா இளவி வர்றது நமக்கே தெரியும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போது அந்த லேயர்லாம் தனித்தனியாக வருது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 in 1 அப்படின்னு சொல்லலாம். அதாவது பரோட்டா மாதிரி இதை சாப்பிட்றதுக்கு இருக்கும், அதே மாதிரி ஒரு சப்பாத்தி மாதிரியும் இருக்கும் நமக்கு. இதை செஞ்சு 3 நாள் ஆனால் கூட அந்த சாஃப்ட்னஸ் போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், இல்லை வந்து நம்ம லஞ்சுக்கே இந்த சப்பாத்தி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கூட தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். செய்யணும் அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி அதை வந்து கட் பண்ணி நிறைய ப்ராசஸில் அதே மாதிரி அதிகமான எண்ணெய் ஊற்றி செஞ்சு எடுப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான கோதுமை பரோட்டா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக பரோட்டா செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து அதிகமான டைம் மிச்சம் பண்ண முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.